ஹலோ மக்களே, அரிசி மாவில் வந்துட்டு vadagam பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதில் வந்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு குக்கரில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்துட்டு கொதிக்க வச்சுருக்கோம். இந்த பக்கம் காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாயை வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது குக்கரில் கொதிச்சிட்ருக்கிற தண்ணியில் வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவையும் பச்சை மிளகாவையும் இதோடு சேர்த்துட்டு கட்டிப்படாமல் கிண்டணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறோம். இது வந்து தெறிக்கும், அதனால மூடி வச்சு கிண்டி விடுங்க. கிட்டத்தட்ட இது ரெடியாக வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் கட்டி ஆகிறதுக்கு. நல்லா சிம்லேயே வச்சுட்டு கொதிக்க வைங்க மூடி வச்சு. இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா அரை லெமன் சேர்த்து இதை வந்துட்டு கெட்டி ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடுறோம். ஸோ மாடியில் போய் வந்துட்டு நாங்கள் வடகமும் ஊற்றியாச்சு. இது வந்து சண்டே மார்னிங் ஊற்றணும். மண்டே ஈவினிங் வந்துட்டு நமக்கு vadagam வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காஞ்சு ரெண்டே ரெண்டு நாள் தான் வெயிலில் இருந்திருக்கு, சூப்பராக காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. டியூஸ்டே வந்துட்டு இதை நம்ம பொரித்து சாப்பிட போகிறோம். ஒரு பேன் வச்சு பேனில் ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு பத்து பத்து வடகமாக போட்டு பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான மொறு மொறு பச்சரிசி vadagam வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்தது, ஜூஸியாக இருந்தது, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.